அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்ட நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சனத்தை தெரிவித்துள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி என்பது தோல்வி கூட்டணி. தொடர் தோல்வியை அந்த அணிக்கு கொடுத்தவர்கள் தமிழ்நாட்டு மக்கள். இதே தோல்வி கூட்டணியை மீண்டும் உருவாக்கி இருக்கிறார் உள்துறை அமைச்சர் amitsha. இரண்டு ரைடுகளுக்கு பயந்து அதிமுகவை அடமானம் வைத்தவர்கள் புலனாய்வு அமைப்புகளின் சோதனைகளில் இருந்து தப்பித்துக் கொள்ள பாஜகவுடன் கூட்டணி என விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் பீதியின் உச்சத்தில் ஸ்டாலின் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார் என பதிலடி கொடுத்துள்ளார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. முதல்வர் ஸ்டாலின் தினமும் என்ன பிரச்சனை வரப்போகிறது என்று தன் தூக்கம் தொலைந்து விட்டதாக ஒரு முறை திமுக பொதுக்குழுவில் சொன்னார். நேற்று முன்தினம் அவருடைய அமைச்சர் பொன்முடியின் அருவருக்கத்தக்க ஆபாச பேச்சு அவர் தூக்கத்தை கெடுத்தது. இன்றோ அஇஅதிமுகவின் கூட்டணி அறிவிப்பு இடிபோல் வந்து அவருக்கு இறங்கி உள்ளது போலும் பீதியின் உச்சத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். திமுக செய்த வரலாற்று பிழைகள் இந்த கூட்டணி மூலம் திருத்தி எழுதப்படும் என்று நேற்று நான் எனது எக்ஸ் பதிவு வாயிலாக தெரிவித்தேன். தமிழ்நாட்டு நலனுக்காக குறைந்தபட்ச செயல் திட்டம் இருக்கும் என மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் amitsha அவர்களும் அறிவித்திருந்தார். என்னவாக இருக்கும் என்று இரவு முழுக்க தூக்கத்தை தொலைத்த ஸ்டாலின் காலையில் தனது மொத்த வரலாற்று பிழைகளையும் வெற்று நாடகங்களையும் தொகுத்து அதனை அறிக்கையாக வெளியிட்டு விட்டார். அதிமுக தலைமையிலான கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாகை சூடும். ரைடுகளுக்கு பயந்து தொட்டுப்பார் சீண்டிப்பார் வீடியோ கூட வெளியிட முடியாத அளவிற்கு தொடை நடுங்கிக் கொண்டிருப்பது யார் என்பதை மக்கள் நன்கு அறிவார்கள் என கூறியுள்ளார். இதனால் திமுக ஆட்சியில் நடந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை மற்றும் ஊழல் எல்லாம் முடிவுக்கு கொண்டு வர திமுகவை ஆட்சியை விட்டு அகற்ற வேண்டும் என இருக்கையில், மக்களின் எதிர்பார்ப்பு மாற்றத்தை நோக்கி இருக்கையில் அதிமுக பக்கம் யாரையும் கூட்டணி சேராமல் பார்த்து வந்தது திமுக. இப்போது பாஜக அதிமுக கூட்டணி உறுதியானதால் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது என வருத்தத்தில்தான் பாஜக கூட்டணியை விமர்சித்துள்ளதாக அரசியல் விமர்சகர்களின் பார்வையாகவே உள்ளது. திமுகவை சேர்ந்த ஐடி விங் Edapadi யை விமர்சித்து வந்துள்ளனர். இனி கூட்டணி இல்லை என்று சொன்னவர் இப்போது எந்த முகத்தில் பாஜகவுடன் கைகோர்க்கிறார் என விமர்சனம் வைத்து வரும் நிலையில் அதிமுகவினர் ரெய்டு நேரத்தில் கூட்டணி பேசிவிட்டு இப்போது நாடகம் போடுவது எல்லாம் மக்களுக்கு நன்றாக தெரியும் என பதில் கொடுத்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.